ஹாய் மக்கா, இன்னைக்கு எதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னாக்கி, எங்கள் வீட்டுக்கு மளிகை பொருட்கள்லாம் வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் பிள்ளைங்க பிள்ளைக்குள்ள ஸ்கூல் ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கோம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன விலைக்கு வாங்கணும், என்னென்ன வாங்கியிருக்கோங்கிற பற்றி தான் பார்க்குறோம். கண்டிப்பாக எங்கள் வீடியோ கடைசியில் பாருங்கள். ஃபர்ஸ்ட் வந்து பிள்ளைக்கு ஒரு டிஃபன் பாக்ஸ் வாங்கியிருக்கேன். இது வந்து ஸ்கூல் கொடுத்து விடக்காண்டி அவ்வளோ வாங்கினது தான். எல்லா வருஷமும் சாதா டிஃபன் பாக்ஸ் தான் கொடுத்துருவோம். இது கொஞ்சம் நல்லா இருந்து. இது பார்த்தீங்கன்னாக்கி உள்ள கூட்டு வச்சு கொண்டு போகிறதுக்கு ஒரு டிஃபன் பாக்ஸ் இருந்து, அது கூட வந்து இந்த லாக் கொஞ்சமாக கூட மாற்றலாம் அப்படின்னு சொல்லி உள்ள வந்து ரெண்டு லாக் கூட வச்சுருந்தாங்க. இதுக்கு விலையை பார்த்தீங்கன்னாக்கி நானூற்றி ஐம்பது ரூபான்னு நான் வாங்கியிருந்தேன். அதுக்கு பிறகு இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் கொடுத்து விடலாம் பார்த்தீங்களா, ஸ்நாக்ஸ் கொடுத்து விடுறதுக்காண்டி வாங்கியிருந்தேன். இது வந்து இதை வந்து முந்நூறு ரூபாய் கிட்ட ஆச்சு. பார்க்க நல்லா இருந்து நல்லா உழைப்பா இருக்கேன். இல்லை வருஷத்துக்கு ரெண்டு மூணு பாக்ஸ் ஸ்நாக்ஸ் பாக்ஸ் மட்டுமே அவங்களுக்கு வாங்க வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கி வாட்டர் பாட்டில், இதுக்கு விலை என்னன்னாக்கி இருநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபான்னு வாங்கியிருந்தேன். நல்லா சூப்பராக இருந்து மாடல் நல்லா இருந்தா இது எப்படி உழைப்பு இருக்குமா என்னன்னு தெரியல, இருந்தாலும் நல்லா இருந்து பிள்ளைங்க பிடிச்சிருந்தாங்க வாங்கினோம். இது கூட இன்னும் ஒன்று வாங்கியிருந்தேன். இது பார்த்தீங்கன்னா ஜூஸ் எல்லாம் அது கொடுத்து கொண்டு போகலாம் அப்படின்னு, இல்லை இந்த சின்ன பாப்பா ஸ்கூலுக்கு போனா அவளுக்கும் கொடுத்து விடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியால நான் இது வாங்கியிருந்தேன். இதை வந்து இருநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாம்பட்ரி பாக்ஸ் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாம்பட்ரி பாக்ஸ் இது வந்து முப்பது ரூபான்னு வாங்கினேன். ஆனால் விலை வந்து ரொம்ப கம்மி தான். எனக்கே ஆச்சரியமா இருந்தது. முப்பது ரூபா தான். உழைப்பு எப்படி இருக்குன்னு தெரியல. பிள்ளைக்காண்டி இது வாங்கணும் ஜாம்பட்ரி பாக்ஸு. அதுக்கப்புறம் ஒரு லஞ்ச் பேக் வாங்கினோம். ஸ்கூல் பேக் வந்து நான் வாங்கலை, ஏன்னா எவ்வளோ போன வருஷம் ஸ்கூல் பேக் உள்ளது நல்லா தான் இருக்குது. அதனால நான் ஒரு ஸ்கூல் லஞ்ச் பேக் மட்டும் வாங்கினேன். இதுக்கு விலை வந்து நூற்றி ஐம்பது ரூபாய் தான், நூற்றி ஐம்பது ரூபா தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் தான். பென்சில் வந்து யூகேஜினால அவங்களுக்கு பென்சில் டெய்லியும் ஒவ்வொரு பென்சில் வேணாம். ரெண்டு அப்சரா பென்சிலில் ரெண்டு பாக்ஸ் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் க்ரையான்ஸ் வாங்கியிருந்தேன். க்ரையான்ஸ் எப்படியும் இதெல்லாம் வந்து நிறைய நாள் போகாது, இருந்தாலும் தேவைப்படும் போது வாங்கலாம்னு க்ரையான்ஸ் வாங்கியிருக்கோம். ஸ்கேல் உங்களுக்கு தேவையில்லை, யூகேஜி பிள்ளை தானே, அதனால ரெண்டு தான் ஸ்கேல் வாங்கியிருந்தேன். ரொம்ப அதிகமாக தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா பென்சில், ஷார்ப்னர், ரப்பர் தான். அதனால அதுதான் கொஞ்சம் நிறைய வாங்கியிருக்கேன். டெய்லியும் ஒவ்வொன்று கொடுத்து விட்டாலும் களைஞ்சிட்டு வந்துடும் பிள்ளைங்க, அதனால. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் குழந்தைகள ஸ்டேஷ்னரி ஐட்டம். இதுக்கு நான் இதுல வந்து என்ன வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா இது வாங்கியிருந்தோம். இதுக்கு விலையை பார்த்தீங்கன்னாக்கி த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ். ஏன்னா ரொம்ப பிடிச்சி வாங்கினேன். ஒரு டூ லிட்டர் தண்ணி நிற்கிற மாதிரி ஒரு ஜாக் வாங்கியிருக்கோம். கண்ணாடி தான், இது கீழே விழுந்தா உடஞ்சிருது. டைனிங் டேபிள் எல்லாம் வைக்க நல்லா இருந்தா, நம்ம வீட்டில் டைனிங் டேபிள் இல்லை இருந்தாலும் பிடிச்சு வாங்கினேன். இதுக்கு விலையா முந்நூறு ரூபாய்க்கு ஆச்சு.
இவ்வளோதான் ஸ்டேஷ்னரி ஐட்டம் பிள்ளைக்கு வாங்கினது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபெவிகால், எங்க வீட்டில் பைண்டு போடணும், புக்கு இது அது இது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா எல்லாமே மளிகை திங்ஸ் தான். இவ்வளோதான் ஸ்டேஷ்னரி ஐட்டம் மக்களே. அதுக்கப்புறம் மளிகை சாதனம் தான் வாங்கியிருக்கோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கி இடியப்ப மாவு. இது வந்து இடியப்ப மாவு. நான் வந்து இடிச்சு மாவு எல்லாம் இடிச்சு தான் எடுப்போம். ஆனால் வந்து அப்படி இப்படின்னு இந்த தடவை மழையா இருந்ததுனால ஒன்றும் நடக்கல, வெயில் இல்லை. அதனால இடியப்ப மாவுல இன்ஸ்டன்ட் தான் வாங்கியிருந்தேன். இடியப்ப மாவுல பார்த்தீங்கன்னா ரெண்டு பாக்கெட் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பாஸ்மதி ரைஸ். பாஸ்மதி ரைஸ் வந்து என்னைக்காவது ஒரு நாள் பிரியாணி வைப்போம், இல்லை வந்து வெரைட்டி ரைஸ் மாதிரி ஏதாவது வைக்கலாம்னு சொல்லி வாங்கினது பாஸ்மதி ரைஸ். ரொம்ப முக்கியம் பார்த்தீங்கன்னாக்கி கோதுமை மாவு. கோதுமை மாவு வந்து தோசை சப்பாத்தி எல்லாம் போடும். இப்படி எங்கள் வீட்டில் ஒரு மாதம் ஒரு ஆறு கிலோ கிட்ட தீரேன். ஆனால் சப்பாத்தி வந்து ரொம்ப ஜாஸ்தியாக நாங்கள் சாப்பிடுவோம். அதனால இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மைதா மாவு தான். மைதா மாவு எதுக்குன்னா உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் வந்து சப்பாத்தியோ தோசையோ கோதுமை மாவுல சுட்டேன்னா கொஞ்சம் மைதா மாவு போட்டாக்கி டேஸ்டாக இருக்கும். அதனால மைதா மாவு வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பானிபூரி இதுதான். இது வந்து ரொம்ப ஃபேவரட் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும். கடையில வாங்கி சாப்பிட்டுக்கலாம், வீட்டில் செய்து சாப்பிட்டா கொள்ளலாம்னு சொல்லி நான் வாங்கிட்டு வந்து எல்லாம் வந்துமே எங்கள் வீட்டில் ஒரு ரெண்டு மூணு பாக்கெட் வாங்கி நாங்கள் சாப்பிடுவோம். பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வெளியே வாங்கி கொடுக்க மாட்டோம். அதனால அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கி இது ஆச்சியில வந்து பாய் பாயசம் பாயாசம் பாயாசம் மிக்ஸ். பாயாசம் வந்து எப்பவுமே சாப்பிட்டது கிடையாது. ஆனா வந்து என்னைக்காவது தேவைப்பட்டுனாக்கி டக்குன்னு போட்டு தண்ணியில போட்டு நம்ம கரைச்சி ஒரு கிண்டு கிண்டி எடுத்துடலாம்னு சொல்லி ரொம்ப ஈஸியா இருக்குமே. இதுல ஒரு ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீ, அதுல வாங்கிருக்கோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சுண்டல். இது வந்து அடிக்கடி வீட்டுல பிள்ளைகளுக்கு அவிச்சு குடிக்கிறதுனால குழந்தைகளுக்கு நல்லது. அதனால சுண்டல் வாங்கிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு தேவையான இது வந்து பட்டை, இது வந்து கிராம்பு, இறைச்சி மசாலா ஐட்டம் வச்சுக்கோங்களேன். இது வந்து ஸ்டார் பூ, இது வந்து பெருஞ்சீரகம். இவ்வளோ வந்து பொடிச்சு ஒரு பாக்ஸ்ல போட்டு வச்சோம்னு வச்சுக்கோங்க, இறைச்சி மசாலா ரெடி ஆயிடும். கொஞ்சம் கொஞ்சமா போடுறதுக்கு நம்ம வந்து இது மூணுமே சேர்த்து ஒரு லைட்டா வறுத்து பொடிச்சு வச்சோம்னா இறைச்சி மசாலா ரெடி ஆயிடும். கரம் மசாலா எதுவும் தேவையில்லை, நல்ல இதா இருக்கும். அதுக்கு வேண்டி தான் இது. அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது பிள்ளைங்களுக்கு வாங்கினது டங்கினா. அவங்களுக்கு வந்து டங்கினா வந்து ஐயா போச்சு, ரெண்டு மாசம் ஆச்சு. அதனால பிள்ளைங்களுக்கு ஒரு டங்கினா வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த டைம் இது வாங்கினதுல இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இது எப்படி பிரயோஜனமா இருக்குன்னு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்க வீட்டுல எங்களுக்கு பெரிய ஆட்கள் டங்கினா வாங்கிடுவோம். நாங்க வந்து ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா மாத்துவோம், அதனால வாங்கிடுவோம்.
அதுக்கப்புறம் இது என்னன்னாக்கி கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் இது உடம்பெல்லாம் ரொம்ப கொலஸ்ட்ரால் எல்லாம் இருந்தா கொள்ளலாம்னு சொல்லுவாங்க. இது வந்து நாங்கள் பொடிச்சு வச்சு டூ டேஸ் ஒன்ஸ் வந்து ஒவ்வொரு ஸ்பூன் வந்து சாப்பிடுவோம். அதுக்காண்டி யூஸ் பண்ணதுனால கருஞ்சீரகம் வாங்கிடுவேன். அதுக்கப்புறம் நம்மள வீட்டுக்கு தேவையான கடுகு, சீரகம், வேற ஓமம், வெந்தயம் அதெல்லாமே போன மாசம் வாங்கினதே இருக்கு, அதனால வாங்கல. தேவையான சாதனம் மட்டும்தான் வாங்கியிருக்கோம். ரொம்ப ஸ்நாக்ஸ்ல பிஸ்கெட் எல்லாம் வாங்கி கொடுக்க மாட்டோம். ஆனா வந்து இந்த தடவை அவங்களும் சூப்பர் மார்க்கெட்ல இருந்து பறக்கிறதுல நிறைய வாங்கியிருந்து நான் அந்த வீடியோ போட முன்னே நிறைய சாப்பிட்டாச்சு. குழந்தைங்களுக்கு பிஸ்கெட் வாங்கியிருக்கு. அதுக்கப்புறம் தேயிலை வாங்கியிருக்கோம், சக்கரா கோல்டு. இது வந்து காஃபி தான் நார்மலாக குடிப்போம். யாராவது கெஸ்ட் வந்தா மட்டும் தான் தேயிலை, அதனால தேயிலை வாங்கியிருந்து. அதுக்கப்புறம் நம்ம ஹெட் அண்ட் ஷோல்டர் ஷாம்பு. இவ்வளோதான். இது என்னன்னே தெரியல, ஃப்ரீன்னு சொல்லி தந்தாவ. என்ன இதை எப்படி செட் பண்ணணும் என்னன்னு தெரியல. கடையில ஃப்ரீன்னு சொல்லி கிடச்சி. அதுக்கப்புறம் இவ்வளவும் பார்த்தீங்கன்னா முக்கியமாக இது இது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு வந்து ஏதாவது ஸ்கூல்ல ப்ராஜெக்ட்டுக்கு தேவைப்படும். இது நான் ஒரு கடையிலையும் கண்டதில்லை. இது எப்படியோ இவ்வளவு இருபத்தஞ்சு ரூபான்றதுனால வாங்கினேன். அதுக்கப்புறம் வீட்டில் ஜூஸு குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது யூஸ் ஆகும், அதுக்காண்டி வாங்கினதான். இது வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னாக்கி இதுல என்ன திங்ஸ் நிறைய உண்டு. நிறைய திங்ஸ் வந்து வீடியோ போட யூசேஜ் சேனல் எடுத்தாச்சு. மொத்தம் இவ்வளோ பார்த்தீங்கன்னாக்கி மூவாயிரம் ரூபாய்க்கிட்ட ஆச்சு. மூவாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு ரூபா ஆச்சு. மூவாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு. இவங்களோட ஸ்டேஷ்னரி ஐட்டம் கொஞ்சம் நிறைய ஐட்டம் உண்டு. நிறைய வந்து ஸ்கூலுக்காண்டி பண்டிங் அது இதுன்னு இருக்கு. அதில் நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். மூவாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு ரூபா ஆச்சு. மூவாயிரம் ரூபாய் மேலே திங்ஸ் வாங்கினதுனால அந்த கடையில இருந்து பக்கெட் ஃப்ரீயாக தான் இருந்தாங்க. பக்கெட் வந்து ரொம்ப நல்லா இருக்கு, ஒர்த்தா இருக்கு. இந்த பக்கெட் வந்து அதனால அந்த கடையில ஃப்ரீயாக தந்தாவ வாங்கிட்டு மேலே வந்துட்டோம் மக்களே. இவ்வளோதான் எங்கள் வீட்டில் இந்த மாதம் மட்டும் குழந்தைகளோட ஸ்டேஷ்னரி ஐட்டம் பர்சஸ் எல்லாம் சேர்த்து மளிகை பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கி மூவாயிரத்தி மூவாயிரம் ரூபா ஆச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை ஒரு சப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. நாங்கள் ஒரு சின்ன யூடியூப் சேனல் இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்கோம். கண்டிப்பா எங்களை சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. நன்றி. Thank you. Thank you. Bye.